என்ன இது, என்ன ஆனந்தே புரியவில்லையே. பெற்றெடுத்த மகனுக்கு நல்லது ஒரு பெயரை சூட்டினார். ஆனால் பிறந்த நேரம் எவ்வாறு இருக்கின்றது, வருங்காலத்தில் எவ்வாறு வாழ்வார் என்று ஜாதகத்தை கணித்து வரும்படி உத்தரவிட்டேன்.
நான் கொஞ்சம் இது பண்ண லைட்டாக படுத்துக்கிறேன்.
ஆனால் இதுவரை காணவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே. என்ன ராஜா, இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவினை தொட்டிலில் கட்டி வைத்தேன். பச்சை கிளியென செல்ல கிளியென மெல்லென இட்டு வைத்தேன். யாராரோ என்று தான் இன்னும் யாராரோ உன்னை பாராட்டு.
பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டினில் கட்டி வைத்தேன். இந்த பட்டு கன்னங்களில் மெல்லன நான் மெல்லன இட்டு வைத்தேன். ஆராரோ வந்து பாராட்ட, இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட.
பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவினை தொட்டிலில் கட்டி வைத்தேன். இது பச்சை கிளியென செல்ல கிளியென மெல்லன இட்டு வைத்தேன். யாராரோ என்று தாராட்ட, இன்னும் யாராரோ உன்னை பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. யாராரோ என்று தாராட்ட, இன்னும் யாராரோ உன்னை சீராட்ட.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினை தொட்டினில் கட்டி வைத்தேன். பட்டு கன்னங்களில் மெல்லன நான் மெல்லன இட்டு வைத்தேன்.
என்ன இது, இதுவரை காணவில்லையே. என் மகன் பிறந்த நேரம் எவ்வாறு இருக்கின்றது என்று நான் கேட்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறேன். கணவரை இதுவரை காணவில்லை. பார்க்கலாம். என்னங்க, வாங்க வாங்க வாங்க. நான் பெற்ற செல்வம் என்னுடைய மகன் வருங்காலத்தில் எவ்வாறு வாழ்வான்? ஜாதகத்தை கணித்தாரா? என்னவென்று உரைத்தார் சொல்லுங்க. என்னங்க மௌனமாக இருக்கிறீங்க? என்ன ஆனது உங்களுக்கு?
சுகுணா,
என்னங்க இன்பமோடு வருவீர்கள் என்று பார்த்தேன், துயரமா வந்திருக்கிறீங்களே, என்ன நேர்ந்தது?
ஒரு துன்ப செய்தியைத்தான் உன்னிடம் உரைக்க வந்திருக்கிறேன் கண்ணி.
துன்ப செய்தியா?
இன்ப செய்தி உரைக்க இந்த மன்னன் வரவில்லை.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒன்றுமே புரிய புரியவில்லையே. இதயமே வெடித்து விட போல இருக்கின்றது தங்களை கண்டால். என்ன நேர்ந்தது?
சுகுணா,
என்ன ஒன்று உரைத்தார் ஜோசியர்?
நவ கிரகங்கள் இருக்கிறதே, ராகு, கேது, புதன், அங்காரகன், இப்படி ஒன்பதும்
ஆமாங்க
பனிரெண்டு நட்சத்திரமும் பனிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் ஒரு மனிதனை நல்வழியிலே போக வேண்டும் என்று பாதுகாக்கிறது.
ஆமாங்க, இதாங்க உண்மை.
இதான் உண்மை. அப்படி இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்வு ஒளி விளக்காய் அமையும், இல்லைன்னா இருள்மயமாகிவிடும்.
அதுக்கு என்ன நிச்சயமா?
நாடு நகரம் வாழ்மனை சுற்றும் அத்துணையும் இழந்து ஒரே ஒரு அனுமதி மட்டும் பெற்றாரே ஹரிச்சந்திரன் விஸ்வாமித்திரரிடம். எதற்காக தெரியுமா?
ஆமாங்க
இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்வழி காட்டுமா, நாம் சத்தியத்தை நாம் காப்பாற்றுவோமா என்று தான். ஆனால்
ஆமாங்க, அதை கேட்ட
இவன் பிறந்த நேரம் சரியில்லை கண்ணே.
என்னங்க என்னங்க சொல்றீங்க? நான் பெற்றெடுத்த மகனுக்கு நேரம் சரியில்லையா?
இல்லை, நாலு அஞ்சு எத்தனை இன்னைக்கு பூர்த்தி.
பிறந்த நேரம் சரியில்லையா? என்னங்க சொல்றீங்க?
அதனால் எல்லாம் ஜாகிரதை போச்சு.
வாழை மரம் இருக்கிறதே, அது வெட்ட வெட்ட துளிர்க்கும். ஆனால் இவன் வளர வளர இந்த நாட்டுக்கு ஆபத்து.
ஆண்டவா ஆண்டவா, நான் பெற்றெடுத்த செல்வம் ஆகாத நேரத்தில் பிறந்தானா? வளர வளர இந்த நாடு அழிந்து விடுமா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
கண்ணே, இவன் இளமை பருவமாக ஆக இந்த சுகுணபுரி நாட்டிலே ஒரே ஒரு மக்கள் கூட இல்லாமல் அடியோடு மாண்டு மடிந்து விடுவார்களாம்.
என்னங்க சொல்றீங்க?
அதனால இவன் வாழ பிறந்தவனே அல்ல.
ஆண்டவா, பிள்ளையே இல்லையே என்று எத்தனை நாட்களாக ஆயுத கண்ணீரோடு இருந்து எனக்கு நல்லது ஒரு பிள்ளை பிறந்தது என்று சந்தோஷப்பட்டேன். ஆனால் பிறந்த குழந்தை ஆகாத நேரத்தில் பிறந்து விட்டதா? இவன் வளர வளர நாடு அழிந்து விடுமா? நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்களா? வாட்டியே இடிந்து விடுமா? அத்தா
இது அத்தனை உண்மை கண்ணி.
என்னங்க அதற்காக
இப்பொழுது இவன் நச்சு மரமாகி விட்டான். இவனை நட்டு வளர்த்தால் நாட்டுக்கு ஆபத்து.
அதனால
அவனை கொடு.
பெற்றெடுத்த மகனை கொல்ல துணிந்து விட்டீர்களா? முந்தி தவங்கெடுத்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த குழந்தை வாழ பிறக்கவில்லையா? சாக பிறந்தானா அத்தா? என்ன என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த வேதனையோ?
ஆண்டவா,
என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ?
என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த வேதனையோ, பெண்ணாக நான் பிறந்து பெண்ணாக நான் பிறந்து பட்ட துயர் தீராதா? என்னத்தான் சோதனையோ ஆண்டவா,
என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ? பெண்ணாக நான் பிறந்து, பெண்ணாக நான் பிறந்து பட்ட துன்பம் போதாதோ? என்னத்தான் சோதனையோ?
யாரிடத்தில் கேட்டு வந்து யார் சொல்லி காதல் கொண்டு,
யாரிடத்தில் கேட்டு வந்தோம், யார் சொல்லி காதல் கொண்டோம்?
யாரிடத்தில் கேட்டு வந்து யார் சொல்லி காதல் கொண்டு, நாயகனின் விதிபடியே நாயகனின் விதிபடியே நான் இங்கு சேர்ந்து வந்து
நாம் இருவர் பணிந்து விட்டோம். என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ? பெண்ணாக நான் பிறந்து, பெண்ணாக நான் பிறந்து பட்ட துன்பம் போதும் அம்மா. என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ?
ஏற்றி வந்தேன் ஒரு விளக்கு, இரண்டு விட்டு திரு விளக்கு,
ஏற்றி வைத்த ஒரு விளக்கு, இன்பம் எனும் திருவிளக்கு.
ஏற்றி வந்தேன் ஒரு விளக்கு, இரண்டு விட்டு திரு விளக்கு, கோவில் போல் மனம் உனக்கு, கோவில் போல் மனம் உனக்கு, கொண்ட தெய்வம் நான் எனக்கு.
என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ? என்னத்தான் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ? பெண்ணாக நான் பிறந்து, பெண்ணாக நான் பிறந்து பட்ட துன்பம் போதும் அம்மா. என்னத்தான் சோதனையோ?
அத்தா, நீங்கள் என்னத்தான் உரைத்தாலும் இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. நான் பெற்றெடுத்த செல்வம் ஆகாத நேரத்தில் பிறந்தானா? இதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேங்க. இவன் வளர்ந்தால் நாடு அழிந்து விடுமா? இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனது மகனை என்னால் கொடுக்க முடியாதுங்க. அத்தா,
இந்த மகன் நம்மை விட்டு பிரிந்தால் மீண்டும் அந்த ஆதி சக்தி மனது வைத்தால் எத்தனையோ பிள்ளைகளை பெறலாமே. நாடும் நகரமும் நாட்டிலே வாழும் பிரஜைகளும் மாண்டு மடிந்த பிறகு நமக்கு எதற்காக வாழ்வு?
என்னங்க சொல்றீங்க?
சுகுணா, தான் தேடிய பொருள் உத்தமம், தகப்பன் மூலம் கிடைக்கும் பொருள் மத்தியமும், மனைவி மூலம் கிடைக்கும் பொருள் இருக்காது கேவலம். அப்படி கேவலமாக பிறந்த இந்த குழந்தை இந்த தரணியிலே வாழ்வதை விட அவன் சாவதே மேல். கொடுக்க போகிறாயா இல்லையா?
போது நிறுத்துங்க.
உங்களுக்கு நாடு முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம். முந்தி தவ கிடந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த மகன் பிள்ளையே இல்லையே என்று ஏங்கி இருந்த எனக்கு நல்லதொரு மகன் பிறந்திருக்கிறான்.
வேமெல்லாம்
ஆனால் ஆகாத நேரத்தில் பிறந்தான் என்பதற்காக கொல்ல வேண்டுமா? முடியாதுங்க. என் உயிரே போனாலும் சரி, நான் பெற்ற செல்வத்தை கொடுக்க மாட்டேங்க. வேண்டாங்க.
இல்ல இல்லை, உன் முடிவு சரியானது. உனக்கு உன் மகன் வேண்டும், எனக்கு அந்த மகன் வேண்டாம். மக்கள் தலைவராக இருப்பதே மேலானது.
அதனால
அதனாலே உன் கண் முன்னதாக இந்த உயிரை நானே போக்குகிறேன்.
பெற்றெடுத்த மகனை நினைத்து நான் அழுவதா? தொட்டு தாலி கட்டிய கணவரை நினைத்து நான் அழுவதா? என்னங்க கொடுமை!
இல்ல இல்ல வேண்டாம், எனக்காக நீ அழ வேண்டாம்.
ஒன்ன நம்பி நெத்தியிலே, ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே, நான் பொட்டு வச்ச மத்தி நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, கெட்டு போட உதிர்ந்து போக வாசன ரோசா.
உன்ன நம்பி நெத்தியிலே, உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, பொட்டு வச்சே மத்தியிலே, மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன வாசனை தான் வாசம ரோஜா.
இந்த பாவிக்கு எப்படி ஒரு சோதனையா? ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே, நான் பொட்டு வச்ச நெத்தியிலே மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, கெட்டு போட உதிர்ந்து போக வாசன ரோசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரும் கூட ஒன்ன எண்ணி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரும் கூட ஒன்ன எண்ணி இருக்குது ராசா. கண்ணாரு எனக்கு கண்ணாரு, கண்ணாரு எனக்கு கண்ணாரு. அந்த கதை அப்போ அடையுப்போ ஒரு சொன்ன கதை சொல்லு. நெஞ்சுக்குள்ள கட்டி வச்சே நெஞ்சுக்குள்ள நின்று கண்ணுல வச்சு
ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா.
நீங்களா நாடகாரன் வார்த்தை
ஆறாரோ விட்டு போன வாசம் வாசமரோசா.
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமாத்தூர, சூரத்தில நீயும் ஒரு தேசிங்க ராஜா.
வீர
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில ஊமாத்தூர, சூரத்தில நீயும் ஒரு தேசிங்க ராஜா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, சிங்கந்தா எனக்கு தங்கந்தா.
அந்த கதை அப்போ அடையும் ஒரு சொந்த கதை சொல்லி கட்டி வச்சேன் நெத்திக்குள்ள நீ
நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியில மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசாரோ. போன வாசம் வாசமரோசா.
ஒரே இருக்குங்க.
சுகுணா, ஒரு நாள் உயிர் வாழும் பூக்கள் இருக்கிறதே, அது சிரித்துக் கொண்டே பிறக்கிறது. பல நாள் உயிர் வாழும் மனிதனுக்கு அநேகன் அழுது கொண்டே பிறக்கிறான்.
என்னங்க
பிறப்பனுடைய மகிமையை உன்னால் புரிந்து கொள்ள முடியுமா?
என்னங்க
எத்திக்கும் தித்திக்கும் முத்தமிழ் நாட்டை காக்க இளம் குமரனை போருக்கு அனுப்பி போரிட்ட வீர பரம்பரை. இந்த பரம்பரையிலே பிறந்த மகனால் இந்த மக்களுக்கு ஆபத்து என்றால் இவன் வாழ்வதை விட சாவதை மேல. கொடு கொடு.
நான் சொல்வது கேளுங்க. ஐயோ வேணாங்க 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 வேணாங்க. என்னங்க போகாதீங்க அத்தா. ஆண்டவா, நான் பெற்றெடுத்த செல்வமே, இந்த பாவி வயிற்று வந்து பிறந்தாயே, நீ வாழ பிறக்கவில்லையா? நீ சாகத்தான் பிறந்தாயா ராஜா? பெற்றெடுத்த தந்தையே உன்னை கொல்ல வேண்டும் என்று பிடிவாதமாக எடுத்து சென்று விட்டாரு. உன்னை பிரிந்து விட்டேனடா ராஜா.
எப்படியெல்லாம் வளர்க்கலாம் என்று மலைக்கோட்டை கட்டினேனே, அடுத்த மண்கோட்டையாக போய்விட்டதா ராஜா? வாய் திறந்து அம்மா என்று ஓர் வார்த்தை நான் கேட்கவில்லையே, செவி கொடுத்து அதற்குள் என்னை விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணி? உன்னை என்று காணப்போகிறேன், உன்னை நான் பார்க்கவே முடியாத ராஜா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி மன்னமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே,
நான் பெற்ற செல்வமே, இந்த பாயை விட்டு பிரிந்து விட்டாயடா ராஜா.
விளைந்த கலை அன்னமே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக நடந்த கலை என்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்னனே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல
பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே.
ராஜா, நான் பெற்ற செல்வமே.